Good morning, all of you. I am meeting you all viewers. I speaking a topic of volcano. இந்த volcano என்னண்டா எரிமலை என்ற அர்த்தம். அந்த எரிமலை என்னென்ன அந்த எரிமலைக்கு வால்கனோன்ற பேர் வந்து அந்த எரிமலை வால்கனோ பேர் வந்து ஒரு காட் ஆஃப் ஃபயர் எல்லாம் சொல்லிடணும். அது காட் ஆஃப் ஃபயர் வந்து எப்பவுமே வேல்கான்னு ஒரு குறித்த சொல்லால் அழைக்கப்படுகிறது. அந்த சொல்லை தான் அவைகள் கண்டுபிடிச்சிருக்கணும் வால்கனோ உண்டு. இந்த எரிமலை வந்து எப்படி வெடிக்குதுன்னா அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எங்களோட பூமியோட கட்டமைப்பை பார்ப்போம். இந்த கட்டமைப்பு வந்து ஒரு பந்து போன்று தான் எங்களோட பூமி இருக்குது, அந்த எல்லாருக்குமே தெரியும். ஆனால் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்குன்னா, அந்த பந்தை நடுவால் வெட்டினா, பூமியை நடுவால் வெட்டினோம்னா உள்ள மூன்று வகையான படிகள் இருக்கும். முதலாவது வந்து கிரஸ்ட், இன்னொன்று மேண்டலி, இன்னொன்று வந்து அதில் வந்து ஃபஸ்ட்டு கிரஸ்ட்னு சொன்னது வந்து நிறைய பாறைகளால் ஆகிருக்கும். அடுத்தது மேண்டலின்னு சொன்னது வந்து அது கொஞ்சம் அரை திரவ நிலையில் உள்ள ஒரு கற்பாறைகள் மூலம் உருவாகியிருக்கும். அடுத்தது மூன்றாவது சொன்ன பாஸ்ட்னு சொல்கிறது வந்து அரை திரவ நிலையில் முழு திரவ நிலையில் உள்ள பாறைகளை கொண்டுள்ளது. அதை நாங்கள் மேக்மான்னு சொல்லுவோம். அந்த மேக்மா வந்து எரிமலையில் எப்படி வருதுண்டா, கீழே இருக்கிற அந்த பஸ்ஸில் வந்து அழுத்தம் கூட, அந்த அழுத்தம் கூடி விரிவு ஏற்பட்டு அதுலேருந்து வரக்கூடிய மேக்மா தான் எங்களுக்கு எரிமலையால் வந்து லாவா என்ற பேரோடு அழைக்கப்படுது. அந்த நாங்கள் வந்து எரிமலைகளை வந்து மொத்தம் மூன்று விதமாக பிரிக்கலாம். ஒன்று வந்து கவச எரிமலை, இன்னொன்று வந்து ராட்சச எரிமலை, இன்னொன்று வந்து சுழல் எரிமலை. முதலாவது வந்து கவச எரிமலை என்னென்னா அது வந்து கூம்பு வடிவில் இருக்காது, அது வந்து சமாந்தரமான வடிவில் தான் இருக்கும். அதில் வந்து சின்ன சின்ன விரிசல்கள் மாதிரி இருக்கும். அதில் இருந்தால் மேக்மா வெளியே வரும் லாவா வடிவில். அடுத்த ரெண்டாவது ராட்சச எரிமலை. ராட்சச எரிமலை வந்து கூம்பு வடிவில் இருக்கும். அது வந்து பெரிய பெரிய ஆர்வத்தை சத்தத்தோட வெடிக்கும். அது வெடிக்க நாங்கள் வந்து பக்கத்துலேயே நிற்க இருந்தாலே எரிஞ்சிருவோம் நாங்கள், அந்த ஹீட்டாக இருக்கும். அடுத்து வந்து சுழல் எரிமலை. அந்த சுழல் எரிமலை வந்து அது சுழன்று அது வந்து சுழற்காற்று வந்து பள்ளமாக அப்படி இருக்கும், பெரிய குடங்கு குடங்கு ஆக்களை போடக்கூடிய மாதிரி இருக்கும் இல்லை, அந்த பெரிய கிடங்குள்ள அந்த கிடங்கு மாதிரி இருக்கிறதுக்குள்ளதான் சின்ன வட்டமாக ஒரு லாவா குழம்பு வெளியே அந்த லாவா வந்து வெளியே கொதிச்சோன்னு இருக்கும். அது எப்போ வேணா வடிச்சு அங்கே வெளியே இருக்கிறவங்களுக்கு சிதறலாம். எவ்வளோ நான் முதலாவது சொன்ன கவச எரிமலை அந்த எரிமலையை வந்து இப்போ எல்லாருமே போய் பார்க்கணும்.
அந்த அந்த எரிமலையை வந்து நின்று பார்த்தா கூட, பக்கத்தில் நின்று பார்த்தா கூட ஒன்றுமே இல்லை, அந்த ஒன்றுமே நடக்காது எங்களுக்கு. அது லாவா தண்டு பாதையில் மட்டும்தான் இந்த லாவா போகும். எங்களுக்கு எந்த வித பாதிப்பும் ஏற்படாது. இந்த லாவா வெடிக்கிறதை பொறுத்து மொத்தம் மூன்று வகையாக அந்த லாவாக்களை பிரிக்கலாம். ஒன்று வந்து ஆக்டிவ் எரிமலை, இன்னொன்று வந்து டோர்மெண்ட் எரிமலை, இன்னொன்று வந்து இன்ஆக்டிவ் எரிமலை. இந்த ஆக்டிவ் எரிமலை என்னென்னா அது வந்து இப்போயுமே வெடிச்சு கொண்டிருக்கும். அந்த எரிமலை வந்து இப்போயுமே வெடிச்சு கொண்டிருக்கும். அந்த எரிமலை வந்து எப்பவுமே வெடிச்சு வெடிச்சு பெரிய சத்தத்தோட இருக்கும். அடுத்தது வந்து டோர்மெண்ட் எரிமலை, அது இப்போ செயலிழந்து இருக்கும். ஆனால் எப்போ வேணால் வெடிக்கலாம். அது எப்போ அது வெடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்தது இன்ஆக்டிவ் எரிமலை, அது இனி வரும் காலங்களில் இனி வெடிக்கவே வெடிக்காது. அப்போ இன்னைக்கு இந்த டாப்பிக்கோட முடிச்சுக்கிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த டாப்பிக்கில் சந்திப்போம். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்ஸ் போடாமல் பார்த்துக்கிறீங்க, பரவாயில்ல, இனிமேல் போடுங்க. நன்றி, வணக்கம்.